எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். இதுதான் நான் சுட்டு வச்ச ரொட்டி ரெண்டாவது, முதலாவது. அடுத்தது இது கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு செஞ்சு வச்சுருக்கேன். இவன் தாங்க நம்மட ஃப்ரெண்டு. இதா இருக்கானே, இவன் தான் நம்மட ஃப்ரெண்டு. இந்தா இவனும் ஆம்பளை பையன்தான். இவன் நம்மளோட கொஞ்சம் பாசம். ம் இதுதான் சாப்பாடு. என்னடா ஐயோ போகும், அவனுக்கு என்ன வேணான்றா. ம் இல்லை, அவசரப்படாத.
நான் இப்போ நான் காட்ட போகிற வீடியோ வந்து
இப்போ காட்ட போகிறவங்க வந்து என்னை வளர்த்தெடுத்தவங்க.
நான் உங்களுக்கு ஒரு ஆளை
இவங்க தான் என்னைய வளர்த்தெடுத்தவங்க.
இவங்களோட இப்போ நான் பேசி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே.
இவங்களோட நான் இப்போ பேசி ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
அடுத்தது நான் ஆட்டோ ஓடி ஒவ்வொரு ஒரு ஆட்கள்கிட்ட ஏச்சு வாங்கி பிச்சை எடுக்கிறதுக்கு காரணமே இவங்க தான்.
இவங்களோட வீட்டில் தான் இருக்கேன். ஆனதுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை. நானே சமைச்சு நானே சாப்பிடணும்.
ஏன்னா இவங்க என்னை ஒழுங்காக பார்த்துக்கிறதும் இல்லை, இவங்க என்னை ஒழுங்காக கவனிக்கிறதும் இல்லை.
அம்மா அந்த பேருக்கு மட்டும்தான், எந்த ஒரு உதவியும் இல்லை.
இவங்க ஒழுங்காக இருந்திருந்தாங்கன்னா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன்.
ஆனால் மற்றவங்களுக்காண்டா உதவி நல்லா செய்வாங்க.